ம்
நூர்பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நூர்பாய், இப்போ உம்ராக்கு போகலான் இருக்கேன். இப்போ புது வகையாக ஏதோ வேக்சின் போடணுங்கிறாங்களே, அது சம்மந்தமாக கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க நூர்பாய்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வந்து சவுதி அரசாங்கம் வந்து முழுமையாக இப்போ புதுசாக ஒரு வந்துன்னு சொன்னால் ஒரு வந்து உம்ரா உம்ரா ஊசியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அது என்னன்னு சொன்னால் மெனிஞ்சிட்டிஸ். இது வந்து சொன்னால் ஆரம்பத்தில் வந்து கொரோனாக்கு முன்னாடி இந்த ஊசி வந்து அப்ளிகபிளாக இருந்துச்சு. கொரோனா நேரத்தில் நம்ம வந்து ஊசி போட்டதால் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இது புது மாதிரியாக இப்போ இப்போ என்ன சொன்னால் திரும்ப வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி பத்துக்கு பத்தில் போகிறவங்க கண்டிப்பாக போட்டுட்டு போகணும். அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி போட சொல்லியிருக்காங்க.
சரிங்க நூர்பாய், இந்த மாதிரி வேக்சின் நம்ம எங்கே போய் எடுத்துக்கலாம்? இப்போ அமீரகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு இடங்களை சொல்லுங்களா.
இது என்னன்னு சொன்னால் நம்ம வந்து அபுதாபியில் உள்ளவங்க அபுதாபி விசாக்காரங்க அபுதாபியில் உள்ள எனி கவர்மெண்ட், அதாவது சொன்னால் சியாங்கக்கூடிய கிளினிக் இருக்குது, அங்கே போய் போட்டுக்கலாம். துபாயில் உள்ளவங்க பலபடியாக பொதுவாக நிறையா வந்து என்னென்னு சொன்னால் நிறையா வந்து ப்ரைவேட் கிளினிக் இருக்குது. நேற்று நம்மளோட கஸ்டமர் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, அல்நூர் பாலி கிளினிக் தேரால இருக்குது, அங்கே போய் போட்டுக்கிட்டாங்க. அது போல் தேரால, சார்ஜால பல இடத்துல இருக்குது. நீ எங்கே வேணாலும் கேட்டு அந்த மெனிஞ்சிட்டிஸுங்கிற பேரை நம்ம வந்து அதில் போட்டிருக்கோம் பாருங்கள். அதை பார்த்து நீங்கள் இன்ஷால்லா நீங்கள் போட்டுங்க இன்ஷால்லா.
ஏற்கனவே போடக்கூடிய இந்த ஃப்ளூ வேக்சினுக்கு கூடுதலாக இந்த வேக்சினை போடணும், சரிங்களா?
ஆமாம், அதாவது சொன்னால் ஃப்ளூ வேக்சின் வந்து இடையில கட்டாயப்படுத்தியிருந்தாங்க. அது வந்து சவுதி கவர்மெண்ட் கேட்கல, அது வந்து அமீரக அரசாங்கம் தான் கேட்டுருந்துச்சு ஃப்ளூ வேக். ஏன்னு சொன்னால் அது வந்து சளி, காய்ச்சல், தொற்று நோய் பராம பரவ பரவாமல் இருக்கிறதுக்காக அதை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இப்போ சவுதிக்காரங்களே என்ன செஞ்சு நேரடியாக என்ன செஞ்சாங்க, இப்போ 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 ஸ்டார்ட் பண்ணி ஹஜ்ஜி வரைக்கும் இது வந்து மெனிஞ்சிட்டிஸுங்கிற வேக்சினை கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
ஓகே நூர்பாய், thank you, ஜஸாக்கல்லா ஹைர்.
அல்ஹம்துலில்லாஹ், சுக்ரன்.